அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. நான் இப்போது இந்த உமீத் போர்ட்டலில் நாம் எப்படி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சின்ன விளக்கத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம மொதல் வந்து கூகுள் குரோமை வந்து ஓப்பன் பண்ணிக்குவோம். இங்கே வந்து அந்த உமீத் போர்ட்டலோட அட்ரஸ் வந்து, அதாவது URL அப்படின்னு சொல்லுவோம், அதை வந்து நம்ம இங்கே கொடுக்கணும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா https://umeedminorityaffairs.gov.in. இதை வந்து நான் இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறேன். இல்லை நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க அப்படியே. இப்போ நான் என்ட்ரு கொடுக்குறேன். கொடுத்ததுமே நம்மளுக்கு வந்து அந்த போர்ட்டலோட ஹோம் பேஜ்க்கு வந்து போயிடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பட்டன் இருக்கும், register sign in, admin login அப்படின்னு சொல்லி. நான் வந்து ரிஜிஸ்டர் சைன்இன் அப்படிங்கிற பட்டனை வந்து இப்போ கிளிக் பண்ணுறேன். இப்போது நமக்கு வந்து ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் நம்மளுக்கு நியூ வக்ஃப் ரிஜிஸ்டர் here அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கு இல்லையா, இது போய் தான் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போது எனக்கு வந்து இந்த ஃபார்மை தான் நம்ம வந்து ஃபில்லப் பண்ணணும், சரிங்களா? இப்போது category of the user or uploader அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இது இப்போ இங்கே வேல்யூ என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னா administrator, I mean committee corporation, executive officer, இந்த மாதிரி நிறையா வேல்யூ கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து நான் என்ன செலக்ட் பண்ண போகிறேன்னா முத்தவல்லி அப்படிங்கிறது தான் நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு வந்து அப்பாயிண்டட் பை அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்குது நமக்கு இங்கே. அதில் நம்ம என்ன செலக்ட் பண்ணணும் அப்படின்னா வக்போர்டு வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்த முத்தவல்லியை யார் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் அது மீனிங்கு. அதனால் நான் வந்து வக்போர்ட் செலக்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து first name, middle name, last name, அப்புறம் அவங்களோட முத்தவல்லியோட father name, date of birth, இது எல்லாமே வந்து நம்ம இங்கே ஃபில்அப் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் வந்து இப்போ எங்கள் முத்தவல்லி நேமு நான் என்ட்ரி பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு வந்து அசீஸ் பாஷா அப்படின்னு நான் கொடுக்குறேன். அசீஸ் பாஷாங்கிறத வந்து அசீஸில் வந்து ஃபஸ்ட் நேம்லேயும் பாஷா அப்படிங்கிறத லாஸ்ட் நேம்லேயும் கொடுக்குறேன். மிடில் நேம் வந்து எங்களுக்கு அப்ளிகபிள் கிடையாது. இன்னொன்று அதை வந்து அவங்க ஆப்ஷனாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த ஃபீல்டுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த father slash husband name, date of birth, gender, இந்த மாதிரி ஃபீல்ட் சில ஃபீல்டெலாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் அவங்க வந்து ஒரு ஸ்டார் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து மேண்டேட்ரி ஃபீல்டுன்னு சொல்லுவோம். அது இல்லாமல் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து ஃபில் பண்ணலாம், ஃபில் பண்ணாமலும் விட்டுறலாம் எம்டியாக, சரியா? இப்போது நான் வந்து ஃபாதர் பேரை வந்து என்ட்ரி பண்ணுறேன்.
Kader Basha. Date of birth வந்து நம்ம இந்த காலண்டர்லேருந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஜெண்டர் வந்து மேல் அப்படின்னு நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? Are you an Indian citizen கேட்குது, எஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இங்கே வந்து நம்மளோட மொபைல் நம்பர் கொடுக்கணும். இந்த மொபைல் நம்பர் நம்ம கொடுத்துட்டு இமிடியேட்டாக நம்ம வந்து சென்ட் ஓடிபி அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து நம்ம இங்கே என்ட்ரி பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து வெரிஃபை ஓடிபி நம்ம இங்கே கொடுக்கணும். சரியா? சும்மா நான் ஒரு சாம்பிளுக்கு ஒரு நம்பர் என்ட்ரி பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி நான் ஒரு மொபைல் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ இங்கே நான் என்ன மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணுறேனோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். நீங்கள் மேபி உங்கள் முத்தவழி நம்பர் கொடுக்கலாம், இல்லை இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் யார் பண்ணுறாங்களோ உங்கள் கமிட்டிலேருந்து அவங்களோட நம்பர் கூட நீங்கள் இங்கே கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த நம்பர் கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுக்குறீங்க. அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை இங்கே என்ட்ரி பண்ணுறீங்க. எக்ஸாம்பிள் நான் சும்மா இந்த ஓடிபி தான் உங்கள் ஃபோன் நம்பருக்கு வந்துடுதா நம்ம அசியூம் பண்ணிப்போம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வெரிஃபை ஓடிபிங்கிறத வந்து நீங்கள் இங்கே கிளிக் பண்ணி ஆகணும். சரியா? இந்த வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டிக் மார்க் வந்து உங்களுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னா இமெயில் அட்ரஸ் வந்து நான் வந்து என்ட்ரி பண்ண போகிறேன். இமெயில் அட்ரஸ் நீங்கள் இப்போ என்ட்ரி பண்ணுறீங்க அப்படின்னா, சரியா? இப்போது நான் என்னோட இமெயில் அட்ரஸை இங்கே வந்து நான் கொடுத்துருக்கேன். அதுக்கு நான் இப்போ சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எனக்கு இங்கே ஓடிபி வந்து அனுப்பிச்சிட்டோங்கிற ஒரு மெசேஜ் நமக்கு வந்திருக்கு இல்லையா? ஸோ எனக்கு வந்து இப்போ ஓடிபி வந்துருச்சு. அந்த ஓடிபியை வந்து நான் இப்போ இங்கே என்ட்ரி பண்ணுறேன்.
கொடுத்துட்டு வெரிஃபை OTP. இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து எனக்கு டிக் மார்க் வந்துருச்சு. அதே மாதிரி தான் நீங்கள் இங்கே உங்களோட மொபைல் நம்பர் போட்டு அதுக்கு சென்ட் OTP கொடுக்குறீங்க. அந்த OTP வந்ததுக்கப்புறம் இதில் என்ட்ரி பண்ணுறீங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு வெரிஃபை OTP கொடுத்துட்றீங்க. சரியா? அதுக்கப்புறம் இப்போது ரிலீஜியன் வந்து செலக்ட் பண்ணுறேன். அதில் வந்து இஸ்லாம் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ். இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸுங்கிறதுல அவங்க government, private, self employed, unemployed. ஒருவேளை நம்ம முத்தவள்ளி வந்து ஏதோ கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க அப்படின்னா அதை வந்து கவர்மெண்ட்னு செலக்ட் பண்ணலாம். இல்லை ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா ப்ரைவேட், பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா செல்ஃப் எம்ப்ளாய்டு வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே வந்து செல்ஃப் எம்ப்ளாய்டு வந்து செலக்ட் பண்ணுறேன். இப்போது address of the applicant. Address of the அப்ளிகேண்ட்டுங்கிறது நம்ம முத்தவள்ளியோட அட்ரஸ் வந்து நம்ம இங்கே கொடுக்கணும். இப்போது எந்த ஸ்டேட் நம்ம வந்து இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இங்கே செலக்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்ட். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்குமே நம்ம இங்கே வந்து லிஸ்ட் ஆகிடும். அப்போ நான் இங்கே வந்து காஞ்சிபுரம் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணுறேன். டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து ரூரலாக அர்பனான்னு சொல்லி கேட்கும். நான் ரூரல் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா அதில் உள்ள என்னென்ன தாலுக்கு, அந்த தாலுக்கு நம்ம என்ன செலக்ட் பண்ணுறோமோ அதுக்குள்ள வில்லேஜஸ்லாம் எனக்கு இங்கே வந்து லிஸ்ட் ஆகிடும். சரியா? அர்பன் அப்படின்னு சொல்லி நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா என்ன முனிசிபல் இருக்கோ அது வரும். அதுக்கப்புறம் எந்த வார்டு, இங்கே என்ன முனிசிபல் நான் செலக்ட் பண்ணுறேனோ அதுக்குள்ள வார்டு எனக்கு இங்கே வந்து லிஸ்ட் ஆகும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ரூரல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா எங்களோடது வந்து ரூரலில் தான் வரும். அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த தாலுக்கா, எங்களுக்கு வந்து குன்றத்தூர் தாலுக்கா. செலக்ட் வில்லேஜ், எங்களுக்கு வந்து கோவூர் அப்படிங்கிறது தான் வில்லேஜ் எங்களோடது. அதனால் நான் வந்து கோவூரை வந்து செலக்ட் பண்ணுறேன். நான் கோவூரை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்குண்டான LGD கோடு வந்து ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து நம்மளுக்கு வந்துடும். இதை நம்ம ஒன்றும் சேஞ்ச் பண்ண முடியாது. சரிங்களா? அது என்ன வேல்யூ நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணுதோ அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே பின்கோடு வந்து கொடுக்க போகிறோம். இப்போது அட்ரஸ் லைன் 1 நான் வந்து அட்ரஸ் வந்து கொடுக்குறேன்.
ஸோ அட்ரஸ் வந்து நான் இங்கே கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அட்ரஸ் லைன் 2 நம்ம கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். சரிங்களா? அப்புறம் அட்ரஸ் லைன் 3 இதுவும் வந்து ஆப்ஷன் தான். இப்போது இங்கே என்ன கேப்சா இருக்கோ அதை வந்து நான் இங்கே அப்படியே என்ட்ரி பண்ணணும். இங்கே என்ன வேல்யூ இருக்கோ அதை வந்து நம்ம இங்கே என்ட்ரி பண்ணணும். இதை என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். சரிங்களா? ரிஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற மெசேஜ் வந்து உங்களுக்கு வரும். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.